தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கும் பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் இருக்குதுங்க. இந்த ரோடு வந்து மேல்மருவத்தூர் நேஷ்னல் ஹைவேலேருந்து சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 16 கிலோமீட்டர் தான் வருது. இந்த ஜஸ்ட் இந்த மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் தாங்க. இந்த 1 கிலோமீட்டரில் இது 30 அடி ரோடு போகுது. இது உள்ளே தான் வரும் சைட்டு. இது நேராக போயிட்டு வந்தவாசி போய் ஜாயிண்ட் ஆகும். இது நேராக அது ஒரு டூ வீலர் நிற்கிது பாருங்கள் ஆப்போசிட்டில். அது 30 அடி ரோடு. இங்கேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் தாங்க சைட்டு. இப்போ நம்ம பைபாஸ் காமிச்சோம் பாருங்கள். அந்த மெயின் ரோட்லேருந்து தார் ரோடு வந்து உங்களுக்கு 1 கிலோமீட்டர் வரும். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா 100 மீட்ரு வந்து உங்களுக்கு மண்பாதை வழிங்க. அது மண்பாதை பொது வழி. அது இந்த 50 ஏக்கருக்கு வந்து அந்த மண்பாதை வழி தான் பொது வழி. இது வந்து இதாங்க கிணறு. இந்த சைட்டில் கிணறு இருக்குது. இதில் தண்ணி பிரச்சனையே வராதுங்க. 24 ஹவர்ஸ் ஓடுங்க இது. இந்த கிணறு பாருங்கள், தண்ணி பிரச்சனையே வராது. ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் கிணறு. இதில் ஃப்ரீ இபி சர்வீஸ்லாம் இருக்குதுங்க. நமக்கு வந்து இது சிங்கிள் ஓனர். இது மொத்தம் பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 70 சென்ட்டுங்க. இந்த 2 ஏக்கர் 70 சென்ட்டில் 10 சென்ட்டு நமக்கு வழியாக வருது. அந்த பொது வழி முடியும் போது வழியாக கொடுத்துட்றாங்க. லேண்ட் இருக்கிறது வந்து நமக்கு வந்து 2.60 தான் வரும். இதாங்க சைட்டு. இடம் அருமையான சைட்டுங்க. இது ஒரு நஞ்ச நிலங்க. இது திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் இந்த சைட்டு அமைஞ்சிருக்குது. இது ஒரு அருமையான சைட்டு. விவசாய பயன்பாட்டிற்கு யூஸ் ஆகும். நான் ஸ்ட்ரைட்டாக காட்டுற பாருங்க, அதாங்க மெயின் ரோடு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு வந்து பஸ் போகிறதுலாம் தெரியும் நமக்கு. ஜஸ்ட் பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் தார் ரோடு வரும். அதுலேருந்து 100 மீட்டர் வந்து மண்பாதை வழி வந்து ஜாயிண்ட் ஆகுதுங்க. இது அந்த வழி வந்து மண்பாதை பொது வழிங்க. அது இதாங்க சைட்டு. பவுண்ட்ரி காட்டுற பாருங்க. இது ஒரு அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. இது விலை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15,000 ரூபாங்க. அது 15,000 ரூபாய் சொல்கிறாங்க. அதனால் வந்து இடம் பிடிச்சதுன்னா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். உங்களாண்ட இருக்கிற இடம் எதனா சேலு விற்பனைக்கு எதனா இருந்ததுன்னா எங்களுக்கு கால் பண்ணி சொல்லுங்கள். உண்மையான விலைக்கு நாங்கள் விற்று கொடுக்குறோம். அதனால் இந்த சைட்டு வந்து திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் இந்த சைட்டு அமைஞ்சிருக்குது. மொத்தம் 2 ஏக்கர் 70 சென்ட்டுங்க. இது ஒரு நஞ்சை நிலம். இது விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15,000 ரூபாங்க. இது ஒரு அருமையான சைட்டு. ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு யூஸ் ஆகும். மேல்மருவத்தூர் நேஷ்னல் ஹைவேலேருந்து சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 கிலோமீட்டர் வருங்க சைட்டு வரைக்குமே. உங்கள் சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 65 கிலோமீட்டர் வருங்க. இது ஒரு அருமையான சைட்டு. இதில் கிணறு, ஃப்ரீ சர்வீஸ் எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்கள், இதாங்க நம்ம சைட்டு பவுண்ட்ரி. அப்படியே ஸ்கொயராக வருது பாருங்கள் இடம். இது ஒரு நஞ்ச நிலம். இது வந்து ஃப்ரீ சர்வீஸ் கிணறு மட்டும் இருக்குது. இது ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு மட்டும் யூஸ் ஆகுங்க. இது ஒரு அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிட்டாதீங்க. இதை விலை வந்து 15,000 ரூபாங்க. இது விலை வந்து 15,000 ரூபா. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இது நீங்கள் வந்து எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் பார்க்கணும்னு சொல்லுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். பிடிச்சிருந்தா பேசிக்கலாங்க. இந்த சைட்டு வந்து திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா அமைஞ்சிருக்குது. நம்ம சைட்லேருந்து மேல்மருவத்தூர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 20 கிலோமீட்டர் வருங்க. இது ஒரு அருமையான சைட்டு. 2 ஏக்கர் 70 சென்ட்டுங்க, வழியோடு சேர்த்து தான். இது விலை வந்து 15,000 ரூபா. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டும் போய் காமிக்கிறேங்க. இடம் பிடிச்சிருந்தா ஓனராண்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரங்க. இது ஒரு அருமையான சைட்டு. வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.